வணக்கம். ஆகாஷவாணி மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சத்யநாராயணன். தலைப்புச் செய்திகள். கர்நாடகம், குஜராத் உட்பட பனிரெண்டு மாநிலங்களில் தொண்ணூற்று ஐந்து மக்களவைத் தொகுதிகளில் நடைபெறும் மூன்றாவது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. ஆறாவது கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. நாகை இலங்கை இடையே பயணியர் கப்பல் போக்குவரத்து அடுத்த மாதம் மீண்டும் தொடங்குகிறது. தமிழ்நாட்டில் வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு வெப்ப அலை வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் will வித்தை போட்டிக்கு இந்திய ஆடவர் அணி தகுதி பெற்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பனிரெண்டு மாநிலங்களின் தொன்னூற்று ஐந்து மக்களவைத் தொகுதிகளுக்கு வரும் ஏழாம் தேதி நடைபெறும் மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவிற்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வேட்பாளர்களும் தத்தம் கட்சிகளுக்கு ஆதரவாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். கர்நாடக மாநிலம் பெலகாவியில் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி, காங்கிரஸ் கட்சி நாட்டு நலனில் அக்கறை கொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டினார். கர்நாடக மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித்ஷா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் தமது கட்சி வேட்பாளருக்கு ஆதரவாக இன்று வாக்குகளை திரட்டுகிறார். காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மத்தியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைந்தால் வனத்துறைக்கென்று சிறப்பு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என்று கூறியுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி ஒடிசா மாநிலத்தில் இன்று தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் தெலுங்கானா மாநிலத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு அளிப்பதாக அறிவித்துள்ளன. மக்களவைக்கு ஆறாவது கட்டமாக பீகார், ஹரியானா உள்ளிட்ட ஆறு மாநிலங்கள் மற்றும் டெல்லி யூனியன் பிரதேசத்தில் ஐம்பத்தி ஏழு மக்களவைத் தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் வாக்குப்பதிவிற்கான தேர்தல் அறிவிக்கை நாளை வெளியிடப்பட்டு வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது. மனுக்களை தாக்கல் செய்ய வரும் ஆறாம் தேதி கடைசி நாளாகும். இதனிடையே இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்ற மணிப்பூரில் ஆறு வாக்குச்சாவடிகளில் மட்டும் நாளை மறுநாள் மறு வாக்குப்பதிவு நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகர் மக்களவைத் தொகுதிக்குட்பட்ட இண்டிகனதா கிராமத்தில் நேற்று முன்தினம் வாக்குப்பதிவின் போது இரு பிரிவினருக்கிடையே மோதல் நடைபெற்றதன் காரணமாக மறு வாக்குப்பதிவு நாளை நடைபெறுகிறது. புதுதில்லி காங்கிரஸ் தலைவர் திரு அரவிந்த் சிங் லவ்லி தமது பதவியை இன்று ராஜினாமா செய்துள்ளார். ஆம் ஆத்மி கட்சியுடன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைத்துள்ள நிலையில் இம்முடிவில் தமக்கு உடன்பாடு இல்லை என்பதால் இப்பொறுப்பிலிருந்து விலகுவதாக அவர் கூறியுள்ளார். நீலகிரி மக்களவைத் தொகுதியில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறைகளின் சிசிடிவி கேமரா ஒளிபரப்பு சில வினாடிகள் தடைப்பட்ட விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு மாவட்ட தேர்தல் அதிகாரி விளக்க அறிக்கை அனுப்பியுள்ளார். வாக்கு எண்ணும் மையங்களில் சிசிடிவி கேமராக்கள் தொடர்ந்து செயல்பட்டுள்ளதாகவும் அதனை ஒளிபரப்பும் டிவி திரைகளில் மட்டுமே கோளாறு ஏற்பட்டுள்ளதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
ஈரான் கடற்படையால் கைப்பற்றப்பட்ட போர்ச்சுகீசிய கப்பலின் இந்திய பணியாளர்களை மனிதநேய அடிப்படையில் விடுவிக்க பரிசீலனை செய்து வருவதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக இக்கப்பலில் இருந்த பதினாறு இந்திய பணியாளர்களை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் அதிகாரிகள் சந்தித்து பேசினர். ஜம்மு காஷ்மீர் உத்தம்பூர் மாவட்டத்தில் பனரா கிராமத்தில் பாதுகாப்பு அலுவலர் மர்ம நபர்களால் இன்று அதிகாலை சுடப்பட்டதில் பலத்த காயமடைந்துள்ளார். இச்சம்பவத்தில் தீவிரவாதிகள் தொடர்பு இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதால் வனப்பகுதியில் அதிகாரிகள் தேடுதல் பணியை முடுக்கிவிட்டுள்ளனர். உலக பொருளாதார அமைப்பின் சார்பில் உலகளாவிய ஒத்துழைப்பு, வளர்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கான ஆற்றல் குறித்த சிறப்பு கூட்டம் சவுதி அரேபியாவில் இன்று தொடங்கியது. நாளை வரை நடைபெறும் இக்கூட்டத்தில் பல்வேறு நாடுகளிலிருந்து தலைவர்கள், அதிகாரிகள், பல்துறை பிரதிநிதிகள், தன்னார்வ தொண்டு நிறுவன பிரதிநிதிகள் உட்பட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்கின்றனர். இன்றைய காலகட்டத்தில் நாம் எதிர்கொள்ளும் மிக அவசரமான உலகளாவிய வளர்ச்சி சவால்களுக்கு தீர்வு காண்பதே இதன் நோக்கமாகும். தென் சீனாவின் குவாங்ஷவ் நகரில் புயல் தாக்கியதில் ஐந்து பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இச்சம்பவத்தில் முப்பத்து மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். இப்புயலில் நூற்று நாற்பத்தோரு தொழிற்சாலை கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிப்படைந்துள்ளதாகவும் முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு வரும் பதிமூன்றாம் தேதி முதல் மீண்டும் கப்பல் போக்குவரத்து தொடங்குவதற்கான முன்னேற்பாட்டு பணிகளில் துறைமுக நிர்வாகம் ஈடுபட்டுள்ளது. கடந்த அக்டோபர் பதினான்காம் தேதி தொடங்கி வைக்கப்பட்ட கப்பல் சேவை தொடர் மழை காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் சிவகங்கை எனும் பெயர் கொண்ட கப்பல் மீண்டும் இயக்கப்பட உள்ளது. மூன்று மணி நேரத்தில் இந்த கப்பல் நாகையிலிருந்து காங்கேசன் துறைமுகத்தை சென்றடையும் என எமது நாகை செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இலங்கை இந்தியா இடையிலான இந்த கப்பல் சேவை வரும் மே மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை துறைமுக நிர்வாகம் மற்றும் கப்பல் போக்குவரத்துடன் மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்கான ஆயத்த பணிகளும் தொடங்கப்பட்டு உள்ளதாக துறைமுக நிர்வாக வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. நாகைக்கும் இலங்கை காங்கேசன் துறைக்கும் இடையில் நடைபெறும் கப்பல் போக்குவரத்து சுற்றுலாவினை மேம்படுத்துவதற்கும் இரு நாட்டுக்கும் இடையிலான பயணிகள் போக்குவரத்துக்கும் பேருதவியாக அமையும் என எதிர்பார்த்த வண்ணம் உள்ளனர். காங்கேசன் துறையிலிருந்து நாகை துறைமுகத்துக்கு தனது சோதனை ஓட்டத்தினை முதல் கட்டமாக தொடங்கும். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள மலர் கண்காட்சிக்காக நடப்பட்டிருந்த செடிகளில் மலர்கள் தற்போது பூத்து குலுங்குவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரையண்ட் பூங்காவில் மே மாதம் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி நடைபெறுவது வழக்கம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஊட்டி, பெங்களூர், கொல்கத்தா, டெல்லி உள்ளிட்ட முக்கிய பெருநகரங்களிலிருந்து சுமார் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மலர் நாற்றுகள் வரவழைக்கப்பட்டு நடவு செய்யப்பட்டுள்ளது. அந்த நாற்றுகள் தற்போது பூக்கள் பூக்க தொடங்கியுள்ளன. இது பார்ப்பவர்களின் கண்களை கவரும் வகையில் அமைந்துள்ளது. இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் பிரையண்ட் பூங்காவில் பூத்துக் குலுங்கும் பல வண்ண மலர்களை ஆர்வத்துடன் கண்டு ரசித்து அதன் அருகில் நின்று புகைப்படம் எடுத்து செல்கின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
உதகையில் நூற்று இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி அடுத்த மாதம் பத்தாம் தேதி தொடங்கும் என்று நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி அருணா தெரிவித்துள்ளார்.
இக்கண்காட்சி இருபதாம் தேதி வரை நடைபெறும். முன்னதாக இக்கண்காட்சி பதினேழாம் தேதி தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த அறிவிப்பு இன்று வெளியிடப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் முதலமைச்சரின் வருகையொட்டி நாளை முதல் வரும் நான்காம் தேதி வரை ட்ரோன் கேமராக்கள் மற்றும் பலூன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு பிரதீப் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மாணாக்கருக்கான ஓவிய பயிற்சியில் ஏராளமான மாணாக்கர் பங்கேற்றனர். பல்லவர்களால் கட்டப்பட்ட புகழ்பெற்ற அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவிலில் உள்ள சிற்பங்களை ஓவியமாக வரைந்ததாக இதில் பங்கேற்ற மாணவிகள் தெரிவித்தனர்.
என் பேர் மகேஸ்வரி. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். காஞ்சிபுரம் கைலாச கோவிலாண்ட வந்திருக்கோம். அங்க வந்து சிற்பங்கள் எல்லாம் காமிச்சாங்க. அதுல உங்களுக்கு பிடிச்ச சிற்பங்கள் வந்து வரைய சொன்னாங்க. அது மாதிரி நாங்க பிடிச்ச சிற்பங்கள் வரைஞ்சோம். இல்ல ஒரு முப்பது பேர் வந்து வரைஞ்சிருக்கோம். ஹாப்பியா ஃபீல் பண்ணோம்.
என் பேர் வர்ஷா. நாங்கள் கலையாமுடியிலேருந்து வரோம். இங்கே வந்து சிற்பங்கள் எல்லாமே பார்த்தோம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சிற்பங்கள் வரையலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் இதை பார்த்துட்டு அந்த சிற்பம் வரையும் போது அந்த ஓவியத்தில் தான் எங்கள் கான்சன்ட்ரேஷன் இருந்துச்சு. இதே மாதிரி எங்கள் படிப்புலையும் நாங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம். இங்கே வந்தது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடும் வெயில் தாக்கம் காரணமாக குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து முற்றிலும் குறைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி, பழைய குற்றாலம், சிற்றருவி உள்ளிட்ட அருவிகளில் ஆர்ப்பரித்து வரும் தண்ணீரில் உலகமெங்கும் உள்ள சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து ஆனந்தமாய் குளியலிட்டு செல்வது வழக்கம். இந்த நிலையில் இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி உள்ள பகுதிகளில் கடும் வெயில் தாக்கத்தால் குற்றால அருவிகளில் தண்ணீர் இல்லாமல் பாறையாக காட்சியளிக்கிறது. இருப்பினும் கோடை வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் கசிந்து வரும் தண்ணீரில் தலையை நனைத்தபடி செல்கின்றனர். தென்காசியிலிருந்து செந்தில்.
சேலம் ஏற்காட்டில் கடும் வெயிலை சமாளிக்க முடியாமல் தவிக்கும் விலங்குகளின் தாகத்தை தவிர்க்கும் வகையில் சாலைகளில் தண்ணீர் தொட்டிகள் அமைத்து குடிநீர் நிரப்பும் பணிகளில் தன்னார்வலர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். முதுமலை புலிகள் காப்பகத்தில் வன விலங்குகளின் தண்ணீர் தேவையை நிவர்த்தி செய்யும் வகையில் வனத்துறையினர் தண்ணீர் தொட்டிகள் அமைத்து நீர் நிரப்பி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
முதுமலை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடும் வறட்சி நிலை வருவதால் வனவிலங்குகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி பல இடங்களுக்கு இடம்பெயர்ந்து செல்கின்றன. இதனால் வனவிலங்குகளின் குடிநீர் தேவையை போக்க வனத்துறையினர் வனப்பகுதியில் உள்ள தண்ணீர் தொட்டிகளில் தினமும் தண்ணீர் ஊற்றி வருகின்றனர். இந்நிலையில் முதுமலை வனப்பகுதியில் உள்ள ஒரு தண்ணீர் தொட்டியில் வனத்துறையினர் நிரப்பிய தண்ணீரை தாய் மற்றும் குட்டி யானை நீண்ட நேரம் பருகி சென்ற வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
உலக நோய் தடுப்பு வாரத்தையொட்டி சென்னை தனியார் மருத்துவமனையில் நாளை மறுநாள் வரை குழந்தைகளுக்கு டைபாய்டு, தட்டம்மை உள்ளிட்ட அனைத்து நோய்களுக்கும் தடுப்பூசி இலவசமாக செலுத்தப்படும் என மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்துள்ளது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் பராமரிப்பு பணிகள் காரணமாக ரோப்கார் சேவை நாளை இருக்காது என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு வெப்ப அலை வீசக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று முதல் அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழக உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்ப அலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்று இம்மையம் கூறியுள்ளது. மன்னார் வளைகுடா அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் ஏனைய மாவட்டங்களில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் இம்மையம் தெரிவித்துள்ளது.
ஷாங்காயில் நடைபெறும் உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்திய ஆடவர் அணி தங்கப்பதக்கம் வென்றுள்ளது. இன்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் தீரஜ் பொம்மதேவரா, தருண் தீப்ராய், பிரவீன் ஜாதவ் ஆகியோர் அடங்கிய அணி தென்கொரிய அணியை தோற்கடித்து பதக்கத்தை கைப்பற்றியது. உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய ஆடவர் மூவர் அணி தங்கம் வெல்வது இதுவே முதன்முறையாகும். இந்த வெற்றியின் மூலம் இந்திய அணி பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்குள் நுழைந்துள்ளது. I P L twenty twenty cricket போட்டியில் சென்னையில் இன்றிரவு ஏழரை மணிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை எதிர்கொள்கிறது. அகமதாபாத்தில் இன்று பிற்பகல் மூன்றரை மணிக்கு நடைபெறும் ஆட்டத்தில் குஜராத் டைட்டன்ஸ் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருவுடன் மோதுகிறது. இந்திய பங்களாதேஷ் மகளிர் அணிகளுக்கு இடையேயான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி சிலெட்டில் இன்று பிற்பகல் மூன்றரை மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கர்நாடகம், குஜராத் உட்பட பனிரெண்டு மாநிலங்களில் தொன்னூற்று ஐந்து மக்களவைத் தொகுதிகளில் நடைபெறும் மூன்றாவது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. ஆறாவது கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. நாகை இலங்கை இடையே பயணியர் கப்பல் போக்குவரத்து அடுத்த மாதம் மீண்டும் துவங்க உள்ளது. தமிழ்நாட்டில் வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு வெப்ப அலை வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் வில்வித்தை போட்டிக்கு இந்திய ஆடவர் அணி தகுதி பெற்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.